Hi friends, welcome back to Jehovah Shalom Cooking. And இயேசு கிறிஸ்துவின் சமாதானம் உள்ளங்களில் தங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம், சண்டே ஸ்பெஷல் ரெசிபி தான் பார்க்க போறோம். சூப்பரான சுவையான மீன் குழம்பு பிளஸ் மீன் பொரியல் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். ஸோ நாளைக்கு சண்டே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே ஸ்டைலில் உங்க வீட்டில் மீன் குழம்பும் மீன் பொரியலும் வச்சு சண்டேவை கொண்டாடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்க கண்டினியூஸா வந்துகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மீன் குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் மிளகு, பதினைந்து வத்தலை கொஞ்சமா எண்ணெய் விட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. கொஞ்சமா புளி ஊற போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. புளி ஈஸியா கரையணும்னா இந்த மாதிரி சுடுதண்ணில ஊற போட்டு வச்சுக்கோங்க. சின்ன தேங்காய் சில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் இருநூறு கிராம் கட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வறுத்து வச்சிருக்கக்கூடிய மல்லி, சீரகம், வத்தல் அந்த தேங்காய் சில் எல்லாத்தையும் போட்டு மசாலாவா அரைச்சி எடுத்துக்கலாம். கூடவே ஒரு கையளவு சின்ன வெங்காயத்தையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மீன் குழம்புக்கு மசாலா ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கடாயை அடுப்புல வச்சு எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் லேசா வதங்கினதுமே நம்ம அரைச்சு வச்சிருக்கக்கூடிய அந்த மசாலா விழுதை இது கூட சேர்த்துக்கலாம். புளி கரைசலை இது கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இது கொதிக்கிறதுக்குள்ள நம்ம மீன் பொரியலுக்கு மசாலாவை மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு வந்துடலாம். இந்த மீன் பொரியல் செய்யறதுக்கு நல்லா கிளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கக்கூடிய மீன் துண்டுகளோட ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அரை எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டுக்கோங்க. இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அதுக்குள்ள நம்ம மீன் குழம்ப பார்த்துட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மீன் குழம்பு வந்து நல்லா கொதிக்குது. இது கூட நம்ம கிளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கக்கூடிய மீன்களை சேர்த்துடலாம். ஸோ இது நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மீன் துண்டுகளையும் பொரிச்சு எடுத்துடலாம். அரை மணி நேரம் ஊற வச்சாச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், மீன் துண்டுகளையும் பொரிச்சு எடுத்தாச்சு. மீன் குழம்பும் ஒரு பக்கம் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் என்ன, வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடலாம். இந்த வாரம் சண்டேக்கு நீங்க இதே ஸ்டைலில் மீன் குழம்பும் மீன் பொரியலும் செஞ்சு உங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாரையும் அசத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம நம்ம Jehovah Shalom Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோட கோலம் வீடியோஸ் நீங்க பார்க்கணும்னா ரங்கோலி பை சசிகலா பிரான்ஸ் சேனலோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன். அந்த சேனலுக்கு உங்களோட பேராதரவு தாங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு அருமையான வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.